Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது பத்து பைசா நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. குறியீடு எதுவுமே இல்லை. அதாவது எந்த குறியீடும் இல்லாமல் இருந்தால் அது கல்கத்தா மின்ட்டு, நோ மின்ட். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. Value ten paisa. Composition copper nickel coin. Weight நாலு புள்ளி ஒம்பது கிராம். டயாமீட்டர் இருபத்தி மூணு எம்எம். திக்னஸ் ஒன்று புள்ளி ஏழு எம்எம். Orientation metal alignment. இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coin bazaar, eBay dot com, India mart dot com, O L X dot com போன்ற வெப்சைட் தளங்களில் பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சி, coin எக்ஸிபிஷனில் வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல கண்டிஷனில் இருந்தால் அதிகமான ரேட்டுக்கு வாங்குவார்கள். நல்ல கண்டிஷனில் இருக்கணும். காய் வந்து coin வந்து எந்த எந்த இதுவும் கிராக் இருக்கக்கூடாது. நல்ல நீட்டாக எந்த அழுக்கும் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருந்தால் வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலை கொடுத்து அதிகமான விலைக்கு வாங்குவார்கள். நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இந்த coin இரநூறு ரூபாய் வரைக்கும் விலை போகும். சில வெப்சைட் தளங்களில் இரநூறு ரூபாய் வரைக்கும் முந்தைய வருடங்களில் விலை போயிருக்கிறது. எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் A R P coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.